அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான புஞ்சை நிலம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கயத்தாறு பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு கீழே இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மதுரை திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவேலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கயத்தாறுலேருந்து ஒரு பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கடம்பூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கோவில்பட்டியிலிருந்து ஒரு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருநெல்வேலியிலிருந்து ஒரு முப்பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மங்கம்மா சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து நிலத்திற்கு செல்வதற்கு பதினைந்து அடி அகல மண் சாலை வசதி இருக்குது. இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெட்ச்லேயே இருக்குது. இதே போன்று நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டு மனை போன்றவை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை எட்டு இரண்டு இரண்டு சுழியம் இரண்டு நான்கு ஏழு ஐந்து எட்டு ஏழு என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். மொத்தம் முப்பது ஏக்கர் புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த முப்பது ஏக்கரும் எட்டு சர்வே நம்பரில் அமைஞ்சிருக்கு. ஒரு கிணறு, இரண்டு ஆழ்துளை கிணறு இந்த நிலத்தில் இருக்குது. ஆழ்துளை கிணறு வந்து எழுநூறு அடி ஆழத்திற்கு அமைச்சிருக்கிறாங்க. மேலும் தண்ணீரை சேமித்து வைப்பதற்கு இரண்டு குட்டைகள் இந்த நிலத்தில் இருக்குது. நல்ல தண்ணீர் வளமிக்க பகுதி. முப்பது ஏக்கருமே சொட்டு நீர் பாசன வசதி அமைச்சிருக்கிறாங்க. பத்துக்கு பதினஞ்சு அளவில் சிறிய மோட்டார் ரூம் ஒன்று இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. ஐந்து ஏக்கரில் முந்நூற்றி எண்பது எலுமிச்சை செடிகள் பயிரிட்டிருக்கிறாங்க. மூணு ஏக்கரில் முந்நூற்றி ஐம்பது கொய்யா செடிகள் பயிரிட்டிருக்கிறாங்க. பதினேழு ஏக்கரில் கேரவே விதைகள் வந்து பயிரிட்டிருக்கிறாங்க. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது.
விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தில் நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக உரிமையாளரிடம் பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.